வணக்கம் friends, welcome to my channel. இன்று 6.10.2024 ஞாயிற்றுக்கிழமை, விசாகம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் மனதிற்கு மகிழ்ச்சி தருவதாகவும் உங்கள் காரியங்கள் தடையின்றி நடப்பதற்கு உதவியாகவும் இருக்கும். மேலும் நீங்கள் பல நாளாக திட்டமிட்ட செயல்களை கூட இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் எங்கு திரும்பினாலும் எதிர்ப்பும் ஏமாற்றமுமே ஏற்படும். நீங்கள் என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்கருத்துக்களே வரும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலையுமே மாறி உங்கள் பேச்சுக்கு மதிப்பு ஏற்படுவதுடன் நீங்கள் தொட்ட காரியம் துலங்கும் நாளாக இருக்கும். எந்த முயற்சி எடுத்தாலும் மதியத்திற்கு பிறகு எடுத்தீர்கள் என்றால் லாபம் பல மடங்கு உயர்வதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசைகளை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று காலையிலிருந்தே உங்களுக்கு அனைத்தும் சாதகமாக நடைபெறுவதாலும் நீங்கள் தொட்ட காரியங்கள் வெற்றியடைவதாலும் இது ஒரு மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். மேலும் குடும்பத்தாரும் இன்று உங்களை மதித்து கொண்டாடும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, கடந்த சில நாளாக இருந்த மனக்குழப்பங்களும் பணப்பிரச்சனைகளும் இன்று நல்லபடியாக தீரும் நாள் என்றே சொல்லிவிடலாம். நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு இன்று நல்ல வரவேற்பும் லாபமும் ஏற்படும் நாள். மேலும் பல நாள் ஒரு ஆசையை நிறைவேற்ற முடியாமல் வைத்திருந்தீர்கள். இன்று அதை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வதற்கு அனைத்துமே சாதகமாக இருக்கும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, தொட்ட காரியமெல்லாம் வெற்றியடையும் நாளாகவே இருக்கும். நீங்கள் எந்த புது முயற்சியை செய்தாலும் மாபெரும் லாபத்தை சந்திப்பீர்கள். மேலும் குடும்பத்தில் பல நாளாக இருந்த உடல் உபாதைகள் நீங்க பெறுவதோடு உங்களுக்கென்று ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள சிம்மராசி மாணவர்களுக்கு இன்று ஒரு ஏற்றமான சூழ்நிலை ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையை செய்தாலும் உங்களுடன் பெரியவர்களிடம் கலந்து ஆலோசித்து செய்வதாலும் குடும்பத்தாருடன் சேர்ந்து ஒற்றுமையாக செய்வதாலும் மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். இன்று வீட்டில் மட்டுமில்லாமல் வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கென்று செல்வாக்கு ஓங்கி நிற்கும் நாள். மிகவும் நிதானமாக நடந்து கொண்டு ஒவ்வொரு காரியத்தையும் செய்வதால் இன்று மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை.
துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பம் நிறைந்த நாளாகவே இருக்கும். எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் தவிப்பும் ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் எந்த பேச்சு பேசினாலும் அதற்கு எதிர்பேச்சு ஏற்படுவதால் இன்று மௌனம் காத்து விடுவதே நன்மை பெற்றுத்தரும். மேலும் பண விஷயத்திலும் கவனமாக இருப்பது இன்று உங்களுக்கு நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று தெய்வ வழிபாடு செய்வதால் மிகப்பெரிய லாபம் அடையலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, பல நாள் ஆசைகளை இன்று உங்கள் சொந்த முயற்சியால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பல தடைகள் சில நாட்களாக இருந்து கொண்டிருந்தது. அந்த தடைக்கற்களை இன்று உங்கள் புத்திசாலித்தனத்தால் படிக்கற்களாக மாற்றி மிகப்பெரிய சாதனை புரியும் நாளாகவே இருக்கும். இந்த நாள் இறுதியில் நீங்கள் அடைந்த லாபத்தை எண்ணி நீங்களே மிகவும் பெருமைப்பட்டுக் கொள்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று சமுதாயத்தில் தனி அந்தஸ்து கிடைக்கும் நாளாகவே இருக்கும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் இன்று மாபெரும் லாபத்தை பெற்றுத்தரும். மேலும் கடந்த சில நாட்களாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் நீங்க பெறுவதால் மிகவும் மனத்தெளிவும் மகிழ்ச்சியுடன் இருக்கும் நாளாகவே இருக்கும். இன்று பொருளாதாரத்திலும் ஒரு ஏற்றமான சூழ்நிலையை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மற்றவர்களிடம் பேசும்போது மிகவும் கவனமாகவும் நிதானமாகவும் இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கும். மேலும் பயணங்கள் செய்யும் போதும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்று பண விஷயத்திலும் மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் யாவும் மாபெரும் லாபத்தை பெற்றுத்தரும். மேலும் பல நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த வேலையை கூட இன்று நல்லபடியாக முடிக்கும் சூழ்நிலை ஏற்படும். இன்று பிரயாணங்களாலும் உங்களுக்கு ஏற்றமும் லாபமும் ஏற்படுவதால் இந்த நாளே ஒரு சிறப்பான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று தொட்டது துளங்கும் நாளாகவே இருக்கும். என்றோ முடிக்காமல் இருந்த காரியத்தை கூட இன்று நல்லபடியாக கையில் எடுத்து முடித்து காட்டுவீர்கள். மேலும் இன்று நீங்கள் செய்யும் காரியத்தால் உங்களுக்கு மட்டுமின்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஏற்றம் அளிப்பதாக இருக்கும். இது ஒரு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.